Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா silk thread bangles collection தான். இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில் கடைகளில் வாங்கினது கிடையாது. இது எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக நானே வந்து அப்பப்போ ரெடி பண்ண அத்தனை டிசைன்ஸ் ஆஃப் பேங்கிள்ஸையும் இப்போ வந்து நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் எல்லாமே பண்ணல, கொஞ்சம் நாட்களாகவே வந்து இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் அப்பப்போ நான் வந்து ரெடி பண்ணது. ஒரு டிசைனை வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம் அப்படின்னா அந்த டிசைனை வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நானும் எனக்கு பிடிச்ச டிசைன்ஸை மட்டும் நான் இந்த வீடியோவில் வந்து இந்த பேங்கிள்ஸில் வந்து செஞ்சுருக்கேன். அதை தான் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு பேங்கிள் செட் ஆஃப் டூ அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா பார்டர் பேங்கிளாகவும் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து பிடிச்ச டிசைன்ஸை மட்டும்தான் நான் வந்து இந்த பேங்கிள்லாம் செஞ்சுருக்கேன். இன்னும் நிறைய டிசைன்ஸ் பிடிச்சிருக்கு. இனிமேல் ரெடி பண்ணுற பேங்கிள்ஸை வந்து நான் வீடியோவாக விளாக்லாம் ஷேர் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஸ்டோன் வந்து ஒரே ஒரு லே லேயருக்கு இருக்க மாதிரி Black colour silk thread wrap பண்ணிவிட்டு ரன்னிங் ஸ்டோன் வந்து ஒட்டியிருக்கேன். இதை வந்து நம்ம பேர் ஆஃப் பேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பார்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்குது. கடா பேங்கிள் மாதிரி ரெடி பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின் இருக்கும் இல்லையா, அந்த காயினை வச்சுட்டு அதுக்கும் மேலே வந்து ஸ்டோன் ரெண்டு ரெட் கலர் ஒரு எல்லோ கலர் அந்த மாதிரி வந்து ரெண்டு கலரில் இருக்க மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் அந்த மாதிரி ஒட்டிட்டு மிடில் பார்த்தீங்கன்னா ஒரு லைனுக்கு வந்து ரன்னிங் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். இதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நான் கண்ணாடி வளையல்லாம் வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, நிறைய பேங்கிள்ஸ் என்கிட்ட கண்ணாடி வளையல் இருந்தது. அதை வந்து ரீயூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி சில்க் த்ரெட் பேங்கிளாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட் பேங்கிள்ஸ் டைப்பில் இதில் நான் ரேப் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜரி த்ரெட் வந்து நான் ரேப் பண்ணியிருக்கேன். ஜரி த்ரெட்டே பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இந்த ஜரி த்ரெட்டு டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும். இதில் வந்து ஸ்டோன் மட்டும் ஒட்டிட்டு பிரேஸ்லெட் பேங்கிளாக நம்ம யூஸ் பண்ணும்போது சிங்கிள் பேங்கிள் போடும்போது கூட சூப்பராக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி டைப்பில் வந்து நான் ஒரே ஒரு பேங்கிள் ரெடி பண்ணினேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிசைனும் வந்து ஒரு சில பேங்கிள் வந்து செட் ஆஃப் டூவாக ரெடி பண்ணியிருப்பேன். சில பேங்கிள்ஸ் வந்து சிங்கிள் பேங்கிளாகவும் நான் ரெடி பண்ணியிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். டபுளாக இருக்கிறது வந்து பார்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து ஒரு சிங்கிள் பேங்கிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டில் எப்படி வேணுமோ பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால் வந்து நிறைய பேங்கிள் வந்து செட் ஆஃப் டூவாக வந்து பண்ணியிருப்பேன். இது பார்த்திங்கன்னா அந்த ஸ்கொயர் டைப்பில் இருக்க ஸ்டோனையே வந்து இந்த மாதிரி ரெண்டு டிசைனில் வந்து ரெண்டு பேங்கிளாக பண்ணிட்டேன். ஏன்னா பார்டருக்கு வந்து பிளாக் கலர் பேங்கிளை யூஸ் பண்ணி இந்த ரெண்டு பேங்கிளையுமே வேறு வேறு டைப்பில் நம்ம போட்டுக்கலாம் இல்லையா? அதனால் இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் சில்க் த்ரெட்டும் ரெட் கலர் ஜரி த்ரெட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கோல்டன் கலர் பியூர் கோல்டன் கலர்லையும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் டபுள் கலர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்கி ஒட்டியிருக்கேன். ஃபுல்லாக க்ரீன் கலரில் சில்க் த்ரெட் ரேப் பண்ணிவிட்டு ஜம்கி மட்டும்தான் ஒட்டியிருக்கேன். இந்த பேங்கிள் வந்து ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக போடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இந்த மாதிரி ரெண்டு பேங்கிளாக இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்டர் வச்சு போடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு கையில் வந்து நம்ம வாட்ச் கட்டிட்டு ஒரு கையில் இந்த மாதிரி பேங்கிள் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி கலருக்கு மேட்சிங்காக நம்ம போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே பார்டர் பேங்கிளை வந்து பார்த்திங்கன்னா இந்த பேங்கிளுக்கு மேட்சிங்காகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த மிடில் இருக்க பேங்கிளில் பார்த்தீங்கன்னா ரெட் வித் க்ரீன் தான் நான் வந்து சில்க் த்ரெட் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இதையே வந்து இந்த பேங்கிளுக்கும் பார்டராக யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரன்னிங் ஸ்டோன் ஒட்டி ஒரு பேங்கிள் டபுள் பேங்கிள் நம்ம ரெடி பண்ணதை வந்து இந்த மாதிரி பார்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பார்டருக்கு பேங்கிள் பார்டர் பேங்கிள் வந்து ஒன்று நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு செட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பார்டர் பேங்கிளை என் எத்தனை செட்டுக்கு வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். நம்ம நாமளாக நமக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கும்போது அதில் இருக்க ஹாப்பி பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏன்னா இது நமக்காக நாமளே ரெடி பண்ணிக்கிறோம் இல்லையா, அதனால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து இதெல்லாமே வந்து நான் ரெடி பண்ணேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். எப்படிலாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது மாதிரி நமக்குள்ளே இருக்க குட்டி குட்டி திறமைகளை வந்து நாமளே நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு விலாகில் சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye.